பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள், அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி முதல் பிப்ரவரி 18ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்போம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மூல திரிகோணம் ஆட்சி வீடு கும்பத்தில் தான் இருக்கார். ராசிநாதன் ராசியில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. அற்புதம். அது மட்டும் இல்லை, ஏழுக்குடைய சூரியனும் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அஞ்சுக்குடைய புதனும் இருக்கிறார். ஆதலால் உங்களுக்கு இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலம் நல்லது நடக்கும், அனுகூலங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஏழுக்குடையவன் ஏழை பார்க்கிறார். மனைவி மனைவி வழி சொந்தங்களால் ஆதாயம் பிறக்கக்கூடிய அமைப்பு. மற்றபடி அரசு உயர் அதிகாரிகள் IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட நல்ல மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள். சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ரெண்டில் ராகு இருக்கிறது குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மையை காட்டுகிறது. இந்த கும்பராசி பொறுத்தவரையிலையும் அவிட்டம் 3 4 பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது, நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டில் ராகு இருக்கிறது நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு நல்லதும் நடக்கும், சில கெடுதலும் நடக்கும். என்னங்க அப்படி சொல்கிறீங்க? உங்கள் ஜனனகால தசாபுத்தி இப்போ சிறப்பாக போகுது, அடிப்படை நல்லா இருக்குன்னு சொன்னால் உங்களை கொண்டு போய் தூக்கி உட்கார வச்சிடும். ஒரு சொல் வெல்லும். ஜனனகால தசாபுத்தி சரியில்லை, இப்போது மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு சொல் கொல்லும். அப்போ அந்த ஒரு சொல்லாலே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் பார்த்து பேசுகிறது நல்லது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும். ஆனால் பொருளாதாரம் நல்ல பணம் வருவாய் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். ஸ்பெக்குலேஷன் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கிறதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்கும்னு சொல்லலாம். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது.
மற்றபடி இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரம். பல அற்புதங்கள் நிகழப்போகிறது, சாதிக்கப் போகிறீர்கள், நல்லது நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 7ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். ஏன் எதிர் வீடு, பக்கத்து வீடு, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், அக்கம் பக்கம் எல்லா இடத்திலும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், அனுசரணையாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. வாழ்க்கை துணை அல்லது மனைவி வழியால் யோகங்கள் மட்டுமல்ல, அவங்களால் நிறைய அனுகூலங்களும் நல்லது நடக்கக்கூடிய அந்யோன்யமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 2ல் ராகு இருந்தால் 8ல் கேது இருப்பார். அப்போ வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணலன்னு போய் நிற்காதீங்க, உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். மற்றபடி 9ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அது தொழிலுக்காகவோ அல்ல உத்தியோகத்துக்காகவோ இல்லை உயர்கல்விக்காகவோ சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அல்லது நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தாங்க போயிட்டு வர போகிறேன் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு அற்புதமாக சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போது தொழில், உத்தியோகம், இந்த எங்கே எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சின்சியாரிட்டி, டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மேலே மணிக்காக வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் கொண்டு போய் விட்டுரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வேலை பார்க்கணும். அதிகப்படியான நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். 11ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. முதல் 2 நாள் தான் சுக்கிரன் இருக்கார். அப்புறம் சுக்கிரன் 12ஆம் இடம் வந்துடுறார். இப்போ பெண்களால் அனுகூலங்கள், பெண்களால் ஆதாயம், பெண்களால் செலவினங்களும் ஏற்படும். அது சுப செலவுகளாகத்தான் வரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். கதவுகள் திறக்கப்பட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ரெகக்னேஷன், பாராட்டும் பரிசினையும் பெறக்கூடிய, ஏற்கனவே சீரியல் பண்ணியிருப்பீங்க, படம் பண்ணியிருப்பீங்க, அதில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல்.
மற்றபடி தந்தையால் செலவினங்கள், பெண்களால் செலவினங்கள், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள், சொத்து பத்து வாங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இதெல்லாம் சுப செலவுகளுக்கு சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 10ஆம் இடம் அதிகப்படியான உழைப்பு இருக்குன்னு சொல்கிறோம், ஆனால் அதிகப்படியான வருமானமும் இருக்குது, ரெட்டிப்பு வருமானமும் வரும். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.